ஹாய் மக்களே, பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா csk மேட்சை வச்சு வந்த ஒரு கேம் ப்ளே தான். அதில் பார்த்தீங்கன்னா சேசிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பற்றி பார்த்தீங்கன்னா 5 ஓவருக்கு அதிகபட்சமாக எவ்வளோ ரன் வந்துட்டுனா 147 ரன்னை நம்ம வந்து சேஸ் பண்ணணும். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா தோனி இருக்கிறாரு. So first ball of the match, first பாலே ஒரு அருமையான சிக்ஸு, வேற மாதிரி வெறியாக அடிச்சு விட்ருக்கிறாரு. ஸோ பார்த்தீங்கன்னா 5 ஓவருக்குள்ளே 147 ரன்னுங்கிறது எல்லா பாலும் 6 4ன்னு போனால் மட்டும்தான் முடியும். ஆஹா, சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பால் டாட் பால் போயிடுச்சு. இன்றைக்கி 28 பாலுக்கு 141 ரன்னு, மிகப்பெரிய இமாலய டார்கெட்டு. அடித்து நொறுக்குவாங்களா csk அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தலை தோனியோட ரெண்டாவது சிக்ஸு முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாமே ஆஃப் சைடில் தான் அடிச்சிட்ருக்காரு. லெக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபீல்டரை போட்டிருக்காங்க. பரபரப்பாக போகிறதில்ல, விக்கெட்டு கொடுக்காம ஆடணும். அதே நேரத்தில் 4 6 தான் ப்ரோ போகணும் மேக்ஸிமம். ஓகே, அடித்த எல்லா பாலுமே அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு டாட் பால் வச்சுருக்கோம் இந்த ஓவரில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம். எல்லா ஷாட்டுமே லாஃப்டட் ஷாட்டு தான். ஆட்டியே கேளுங்க, வேற மாதிரிங்க, சரியான ஷாட்டு. ஓகே, ஃபஸ்ட் ஓவர் முடிவில் 28, ஒரு ஓவருக்கு 28 ரன் அடிச்சிருக்கிறோம். இன்னும் 4 ஓவர் தான் இருக்குது. 4 ஓவருக்குள்ளே 119 ரன் அடிக்கிறோம். இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்கார் சுரேஷ் ரெய்னா. சரியான அடிங்க, லெக் சைடு தான் இவருக்கு செம வாட்டமாக இருக்கும். ஸோ அதே திசையிலே அடிக்கலான்னு ட்ரை பண்ணலான்னு பார்த்துட்ருக்குறேன். இன்னொரு தூக்கியிருக்காரு. இந்த மாதிரி சிக்ஸுங்க, அருமையான ஷாட்டு. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, லாஃப்டர் ஷாட் அதிகமாக ட்ரை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்னா பவர் கம்மியாயிட்டு சிக்ஸு போகாது. ஐயோ, இவரும் ஒரு டாட் பால் வச்சிட்டாரு. சிக்ஸு போகாமல் எல்லாம் பவுண்ட்ரியாக போக ட்ரை ஆகும். பார்த்தீங்களா? எஸ், இந்த பால் பவுண்ட்ரி தான். ஸோ சிக்ஸ் அதிகமாக ட்ரை பண்ண முடியல. ஆனால் 147 ரன்னுங்கிறது இருக்கிற ரொம்ப டஃபஸ்ட்டு ஸ்கோரு இந்த கேமை பொறுத்த வரைக்கும். ஸோ அகைன் ஒரு பவுண்ட்ரி தான் போயிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஷிஃப்ட் பண்ணி கரெக்டாக ஆடணும். இன்னும் 19 பாலுக்கு 99 ரன்னு ப்ரோ. பின்னாடி தூக்கி விட்டாரா, சூப்பர், வேறு மாதிரி. இதுவும் பவுண்ட்ரி தான். ஓகே, 2 ஓவர் முடிவில் 52க்கு நோ லாஸ். ஓகே, அகைன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கில் வந்திருக்காரு MS Dhoni. First Balu அடித்து விட்ருக்காரு, சரியான சிக்ஸு, 76 மீட்ரு வரும். ஓகே, I think இந்த ஓவர் ஃபுல்லாமே சிக்ஸ் அடிச்சே ஆகணும். பார்க்கலாம், 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணலாம். ஓகே, ரெண்டாவது பால் சிக்ஸு தான் போயிருக்கு. 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிக்க முடியுமா ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்கோர் 64, இதோடு சேர்த்தா 70 run bro. Okay, hat-trick six அடித்தாச்சு.
ஓகே, ஒன் செகண்ட், இன்னொரு சிக்ஸ் அடிக்கணும். உழுகுமா? விழுந்துருச்சு. சரியான சிக்ஸுங்க. ஐயோ, ஆனால் கேட்டை தாண்ட மாட்டேங்கி. என்ன தான் அடி வேறு மாதிரி அடித்தாலும் கேட்டை தாண்ட மாட்டேங்கி. ஆஹா, லெக் சைடில் ஃபுல்லாக ஆளாக இருக்காங்க. ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஐயோய்யோ, பிடிச்சிட்டான் ப்ரோ. அடப்பா சார், கேப்பில் அடிச்சிடலான்னு பார்த்தேன், போயிட்டாரா? சரி ஓகே, அடுத்து யாரை இறக்கலாம்? பிராவோ இல்லை, நம்ம எல்லச்சாமி இறக்கிற வேண்டிதான். ஃபாப் இறக்கிருக்கோம். Faf du Plessis first ball அடிப்பாரா? நச்சுன்னு அடிச்சு விட்டாருன்னு பார்த்தா கேட்சு கிழிஞ்சது போங்க. ஐயோ, இந்த ஓவரில் எல்லாமே சிக்ஸ் அடிக்கலான்னு ட்ரை பண்ணி பார்த்தா 2 விக்கெட்டை விட்டேனே. பிராவோ இறக்கிற வேண்டியதான். ஓகே, இன்னும் 12 பாலுக்கு 71 ரன்னு ப்ரோ. சத்தியமாக சேஸ் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா அத்தனை பாலும் சிக்ஸ் அடிக்கணும். 72 ரன் அடிக்கணும்னா எல்லா பாலுமே சிக்ஸ் அடிக்கணும். ஒரு பால் மிஸ் ஆச்சுனாலும் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். <clears throat> Not அவுட்டா? ஓகே, I think இதுக்கு மேலே வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம், விடவே கூடாது. ஓகே, அகைன் இன்னொரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. டாட் பால் வைக்காமல் வந்திருக்கலாம் தலை. நல்லா ட்ரை பண்ணாங்க. ஒரே ஒரு டாட் பாலில் போன ஓவரில் 2 விக்கெட்டு விழுந்தது தான் மிகப்பெரிய ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. ஓகே, அகைன் சிக்ஸு தான் அடிச்சிருக்காங்க. இருந்தாலும் மனம் தளர போகிறது கிடையாது, ட்ரை பண்ணுவோம். இன்னும் 8 பாலுக்கு 53 ரன்னு அடிச்சிருக்காரா? இன்னொரு சிக்ஸுங்க, அவ்வளோதான். ஒரு பால் டாட் பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து ஃபுல்லாக அடி சிக்ஸு தான். இன்னும் 7 பாலுக்கு 47 ரன்கள், இன்னொரு சிக்ஸு முடிஞ்சது. ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்சோட end of the over, death over வந்தாச்சு. 6 பாலுக்கு 41 ரன்னு ப்ரோ. ஓகே, நம்ம பெஸ்ட்டு கொடுப்போம், எவ்வளோ தூரம் அடிக்க முடியுதோ அடிப்போம், பார்த்துக்கலாம். பார்க்கலாம் எவ்வளோ க்ளோஸ் காலில் போய் நம்ம தோற்று போயிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட் பாலே சிக்ஸ் அடிச்சிருக்காரு பிராவோ. பிராவோவோட ஃபஸ்ட்டு பால் இது. செகண்ட் பால் சார் 6 பால் இருந்துச்சுன்னா இந்நேரம் நல்லா கரெக்டாக இருந்திருக்கும். 5 பால் தான். இதில் ஒய்டுன்னு கிடையாது, நோ பாலு இந்த மாதிரி எதுவுமே கிடையாது ப்ரோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் வேறு வழியே கிடையாது. கன்ஃபார்மாக இந்த மேட்ச்சை நம்ம அவுட்டு தான், இருந்தாலும் ட்ரை தான். ஓகே, பார்த்தீங்களா இதே ஷாட் தான் ட்ரை பண்ணேன், ஆனால் தோனி அவுட் ஆகிட்டார். தலைவர் அடி சிக்ஸு பொழந்து கட்டிட்டார். இன்னும் 3 பாலுக்கு 23 ரன்கள் மட்டுமே. செம்ம சிக்ஸு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு பால் ஒய்டு நோ பால் இந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னா தப்பிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். சூப்பர் ப்ரோ, வேற மாதிரி எங்கேயோ தட்டி விட்ருக்காருங்க. 84 மீட்ரு சிக்ஸு. எப்பா, இவர் தான் அந்த கேட்டை தாண்டி அடிச்சிருக்கிறாரு.
ஒரே பால் 11 ரன்னு, வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் இந்த பால் 6 ப்ரோ. 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிச்சிருக்கார் டுவைன் பிராவோ. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம தோற்றுட்டோம். இருந்தாலும் பரவாயில்ல, very very close call bro. வெறும் 5 ரன் வித்தியாசத்தில் தோற்றுருக்கோம். எனக்கு இந்த மேட்ச் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மாத்திரம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா மக்களே.